Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே அரசி மறுபடியும் சுகன்யாவோட பேச்சை கேட்டு சுகன்யாவை நம்பி குமார்கிட்ட போய் பேசி மன்னிப்பு கேட்டு எப்படியாவது அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் தாங்கிட்டேயே வாங்கிட்டு வந்துடணும், அதன் மூலமாக என் கல்யாணமும் நின்றக்கூடாது, எந்த பிரச்சனையும் வந்து என் குடும்பம் அவமானப்பட்டு நின்றக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு யாருக்கும் தெரியாமல் குமாரை பார்க்க கிளம்பி போகிறாங்க. குமார் சொன்ன இடத்துக்கு அரசி போன உடனே இங்கே அரசி அழுதுகிட்டே குமார்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிரு, உன்னை நான் விரும்பியிருக்கவே கூடாது, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னென்னவோ ஃபோட்டோவை அனுப்பி என்னை அவமானப்படுத்துவேன்னு சொல்கிற, கல்யாணத்தை மட்டும் நீ நிப்பாட்டிட்டா என் அப்பா அம்மா என் குடும்பம்னு எல்லாரும் தலை குனிஞ்சு நிற்கணும், அப்படி ஒரு வேலையை மட்டும் நீ செஞ்சிடாத, அதுக்காக தான் யார்கிட்டையும் சொல்லாமல் உன்கிட்ட மன்னிப்பு கேட்க உன்னை பார்க்க வந்தேன், இதோட எந்த பிரச்சனையும் செய்யாத, எவ்வளோ வேணாலும் மன்னிப்பு கேட்குறேன்னு அழுகுறாங்க. அதுக்கு குமார் சிரிச்சுக்கிட்டே, உன் மன்னிப்பெல்லாம் யாருக்கு வேணும், உன்னை வெளியில் வர வைக்கிறதுக்காக தான் அப்படி பேசி வர வச்சேனே தவிர்த்து நீ சொல்கிற மன்னிப்புக்கெல்லாம் நான் வந்து அமைதியாக நீ சொன்னதை கேட்பேன்னு நினச்சியா? நீ என்னை ஏமாத்துவ, என்னை விரும்புகிறதா சொல்லுவ, நான் கூப்பிட்ட இடத்துக்கெலாம் வருவ, ஆனால் இப்போ உங்கள் அப்பா அம்மா பேச்சை கேட்டு வேற ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிட்டு போனா அப்படியே விட்டுருவனா? உன்னை ஏமாற்றி வர வச்சுட்டேன், இனி நான் என்ன செய்ய போகிறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சந்தோஷமாக சிரிக்கிறாரு. குமார் இப்படி பேசின உடனே இங்கே அரசிக்கு புரியுது, அத்தை பேச்சை கேட்டு சுகன்யா பேச்சை கேட்டு இங்கே வந்திருக்கக்கூடாது, எல்லாரும் சேர்ந்து திட்டம் போட்டு என்னை ஏமாத்திட்டாங்க, இங்கேருந்து உடனே கிளம்பிடணும்னு அங்கேருந்து கிளம்ப பார்க்குறாங்க. அந்த சமயம் குமாரோட ஆளுங்க காரில் வர அவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்கன்னு நம்பி வந்த எல்லார்கிட்டேயுமே, அண்ணே இந்த குமார்கிட்ட இருந்து என்னை காப்பாற்றி என் வீட்டில் கொண்டு போய் விட்டுருங்க, இந்த குமார் என்னை ஏமாற்றி இங்கே வர வச்சுட்டான்னு அழுகுறாங்க. உடனே அங்கே வந்த குமாரோட ஆளுங்க சிரிச்சுக்கிட்டே, என்னென்ன நாங்கள் எல்லாரும் உங்களோட ஆளுங்கன்னு தெரியாமல் இந்த அரசி எங்ககிட்டயே காப்பாற்ற சொல்லிகிட்டு இருக்காங்க, என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்க, காரில் ஏற்றி நம்ம இடத்துக்கு இந்த அரசியை கூட்டு போங்க, அப்புறம் நான் என்ன செய்யணும்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா தான் தெரியுது காரில் வந்தவங்களும் குமாரோட ஆளுங்கன்னு. எவ்வளவோ அரசி அழுது பார்க்குறாங்க, குமார்கிட்டையும் குமாரோட ஆளுங்கக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. யாரும் அதை கேட்க தயாராக இல்லை. குமார் சொன்ன இடத்துக்கு அரசியை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அரசியும் அங்கே மயங்கி இருக்காங்க. அந்த சமயம் குமார் சிரிச்சுக்கிட்டே, இந்த அரசி மூலமாக பாண்டியன் குடும்பத்தையே அவமானப்படுத்தணும்னு நினச்சா அந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் என்னையும் ஒரு ஆளாக மதிக்காமல் இந்த அரசி ஏமாத்துன மாதிரியே பார்க்குற இடத்துலலாம் அவமானப்படுத்துகிறாங்க. சும்மா விடுவேனா இந்த அரசியை? என் அம் என்னுடைய அத்தை மட்டும் இல்லை, என் வீட்டில் உள்ள என் தங்கச்சியும் எங்களை ஏமாற்றிட்டு அந்த வீட்டுக்கு மருமகளாக போய் என் அப்பா அம்மா என் வீட்டில் உள்ளவங்கன்னு எல்லாரையும் தலகுனிய வச்சாங்கல்ல. முப்பது வருஷமாக அந்த குடும்பத்தை எப்படியாவது அவமானப்படுத்தணும்னு நினச்சோம், அதெல்லாம் அரசி மூலமாக தான் நடக்க போகுது. எங்கள் அப்பா சொன்னதை நான் செஞ்சிட்டேன் அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்க மெதுவாக அரசி கண்முழிச்சு பார்க்க அவங்க இருக்கிற இடத்தெல்லாம் பார்த்துட்டு பயந்து போயிடுறாங்க. அரசி ரொம்ப பதட்டமாக குமார்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, நான் எங்கே இருக்கேன், என்னை எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க, என்னை விட்டுரு குமாரவேலு, மன்னிப்பு கேட்க தானே வர சொன்னீங்க, யார்கிட்டையும் சொல்லாமல் நான் வந்தது பெரிய தப்பு. எத்தனை முறை வேணா நான் மன்னிப்பு கேட்குறேன், ஆனால் என் கல்யாணத்தை நிப்பாட்டிடாதீங்க. என் அப்பாவே என் கல்யாணத்து மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க. எங்கள் அப்பா தலை நிமிர்ந்து நிற்கணும்னா எனக்கும் சதீஷ்க்கும் கல்யாணம் நடக்கணும். என்னை விடுங்க, நான் போகிறேன் அப்படின்னு ரொம்ப சத்தமாக அழுதுகிட்டே பேச உடனே குமார் கையில் தாலி எடுக்கிறாரு. தாலியை பார்த்த உடனே இங்கே அரசி சொல்கிறாங்க, இப்போ தான் புரியுது, என் வீட்டில் உள்ளவங்க பேச்சை கேட்டு நல்லபடியாக காலேஜ் போய் படிச்சிருந்தா இந்த நிலமை வந்திருக்காது. நீ சொன்னதெல்லாம் நம்பி நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே இங்கே குமார் கையில் தாலியோடு பேசுகிறாரு. நான் நீ ஏமாறல, என்னை ஏமாத்திருக்க. என்கிட்ட பேசி பழகி விரும்புகிறதா சொல்லி உன் அப்பா அம்மா பேச்சை கேட்டு யாரோ ஒருத்தரை, அதான் அந்த சதீஷை கல்யாணம் பண்ணணும்னு நீ முடிவெடுத்தா சும்மா விட்டுருவேனா? கையில் பாத்தியா தாலி இருக்குது, இந்த தாலியை கட்டி எல்லார் முன்னாடியும் உன்னை என் மனைவியாக கூட்டிகிட்டு போவேன். உன் அப்பா அந்த பாண்டியன் தாளை குனிஞ்சு நிற்பார், பரவாயில்லையா? இப்படியெல்லாம் நான் செஞ்சேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல, வேண்டாம் வேண்டாம், என் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சி என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிடாத. உன் கூட வாழ எனக்கு விருப்பமே இல்லை. நீ சொன்னதெல்லாம் நம்பி ஏமாந்து உன்னை விரும்பினது பெரிய தப்பு. அதுக்காக நான் மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கேன். அதுக்குன்னு நீ எனக்கு தாலி கட்டி என் அப்பாவை அவமானப்படுத்தணும்னு நினச்சா அதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லும்போது உடனே குமாரவேல் சொல்கிறாரு, எனக்கும் உன்னை கல்யாணம் பண்ணணுன்ற விருப்பமே இல்லை. உன்னை ஏமாற்றி விரும்புகிறேன்னு சொல்லி என் பின்னாடி வர வைக்கணும், உன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சேன். ஆனால் நீ என்னடானா உன் அண்ணி உன் அண்ணன் உன் அப்பா அம்மா பேசுகிற எல்லாத்தையுமே ஏற்றுக்கிட்டு என்னை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்டியே. நீ நீ நினச்ச மாதிரி நான் ஒன்றும் உண்மையாகவே நல்லவன் இல்லை. அப்படி நல்லவனாக இருந்தால் உனக்கும் சதீஷ்க்கும் கல்யாண ஏற்பாடு செய்கிறாங்கன்னு ஒதுங்கி போயிருப்பேன். எனக்கு நீ எல்லாம் தேவையே இல்லை. உன் குடும்பம் அவமானப்பட்டு நிற்கணும், அதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன். என் அப்பா பேச்சை கேட்டு உன்னை விரும்புகிறதா நடித்தேன். மற்றபடி உன்னை விரும்பவும் இல்லை. உன் மேலே அக்கறை இருக்கிற மாதிரி பாசம் இருக்கிற மாதிரி நான் பேசினது எல்லாமே என்னுடைய நடிப்பு தான். அதை புரிஞ்சிக்காம நீயும் நம்பிட்ட. ஆனால் இடையிலேயே என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டு என்னை ஏமாத்தணும்னு நினச்சல்ல, அதுக்கு தான் இப்போ இந்த நிலமையில இங்கே வந்து நிற்கிற. என் முன்னாடி நீ மன்னிப்பு கேட்டால் போதாது, உன் குடும்பம் தலை குனிஞ்சு நிற்கணும். உன் அண்ணன்க எல்லார் முன்னாடியும் என்னை அவமானப்படுத்த என்னை எவ்வளோ பேச்சு பேசியிருப்பாங்க, எப்படியெல்லாம் வெளுத்து வாங்கியிருப்பாங்க. அதுலேயும் உன் அண்ணி மீனா இருக்காளே, அவளாம் சாதாரண ஆளே இல்லை. எங்களுக்கு கடை இருக்கக்கூடாதுன்னு கடையே இல்லாமல் செஞ்சு என் அப்பா என்னன்னு அந்த பேச்சு பேசுனாங்கல்ல, எல்லாரையும் சும்மா விட மாட்டேன். கல்யாணம் நடந்தால் தானே அவங்களாம் சந்தோஷமாக இருப்பாங்க. உனக்கு இனி கல்யாணமே நடக்காது. உன்னை நினச்சி நினச்சி உன் அப்பாவும் உன் குடும்பத்தில் உள்ளவங்களும் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு அழணும். அப்படிலாம் நான் செய்ய போகிறேன்னு சொல்ல உடனே அரசி என்ன செய்யன்னு தெரியாமல் ரொம்ப அழுகுறாங்க. என் அப்பா என் மேலே அம்புட்டு பாசம் வச்சிருக்காரு. இந்த கல்யாணம் நடக்கும்னு என் அம்மா என் அண்ணனுங்க அண்ணின்னு எல்லாரும் ஆசை ஆசையாக இருக்காங்க. ஆனால் எனக்கு இப்படி ஒரு நிலமை வந்துருச்சு. மீனா அண்ணிக்கிட்ட இதை பற்றி முதல்லே சொல்லியிருக்கணும். சுகன்யாத்த பேச்சை கேட்டு இங்கே நான் வந்திருக்கவே கூடாது. மீனா அண்ணியும் ராஜி அண்ணியும் எப்படியோ வீட்டில் இல்லைன்னு கண்டுபிடிச்சி என்னை தேடி வந்து கூட்டிகிட்டு போனால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல. இந்த குமார் என்னென்னவோ செய்வேன்னு சொல்லிட்டு இருக்கான். என் குடும்பத்தை அவமானப்படுத்த என்கிட்ட பேசுகிற மாதிரி பேசி என்னையும் ஏமாத்திருக்கான். குமார் என்னை மன்னிச்சிரு குமார், என்னை விட்டுரு, என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிடாத. என் சொந்தக்கார பையனை தான் எனக்கு மாப்பிள்ளையாக பார்த்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சா என் அப்பாவை ரொம்ப அவமானப்படுத்தி பேசுவாங்க. வேண்டா குமாருன்னு சொல்ல, நான் என்ன உனக்கு தாலி கட்டவா போகிறேன்? இல்லவே இல்லை. இப்போ என்னை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு நீ நினைக்கிறல்ல, நான் சொல்ல போகிற ஒரே ஒரு பொய்யால் உன் குடும்பமே ஒன்றும் இல்லாமல் அவமானப்பட்டு நிற்பாங்க. பார்க்குறியா, நேற்று முழுக்க அரசி என் கூட தான் இருந்தா அப்படின்னு சொன்னேன்னு வையேன், சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாரும் உன் அப்பாவை நிற்க வச்சு கேள்வி கேட்பாங்க. உன்னால் உங்கள் அப்பா அவமானப்பட்டு நிற்பார். அப்போ என்ன செய்வ? நானும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். இப்போ ஏற்பாடு செஞ்சுருக்க கல்யாணமும் நடக்காது. என் அத்தை கோமதியாக இருக்கட்டும், உன் வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்க அந்த ராஜியாக இருக்கட்டும், எங்களை எவ்வளோ நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்க. உன் அப்பாவை அந்த கோமதி கல்யாணம் பண்ணதுனால தான் இப்போ வரைக்கும் நாங்கள் பேசாமல் இருக்கோம். அது மட்டும் இல்லை, ராஜி எங்கள் வீட்டில் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தா. உன் அண்ணன் கதிர் ராஜியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்கள் குடும்பமே தலை குனிய வச்சிங்கல்ல, அப்புறம் உன்னால் நான் அதை செய்ய வேண்டாமா? பதிலுக்கு பதில் நல்லா வெளுத்து வாங்கினா தானே எங்களை பற்றியும் உங்கள் அப்பாவுக்கும் உன் குடும்பத்துக்கும் புரிய வரும். அதனால தான் இப்படி ஒரு திட்டம் போட்டேன். அதனால் நீ என்ன அழுதாலும் இங்கேருந்து உன்னால் போகவும் முடியாது. நான் சொல்கிறது மட்டும்தான் நடக்கும், வேணும்னா பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ரொம்ப நேரம் ஆகியும் ராஜியும் இங்கே வந்து மீனாவும் பேசிட்டு இங்கே அரசியை பார்க்கறதுக்காக ரூமுக்கு போகிறாங்க. அரசி அங்கே இல்லைன்னு உடனே எல்லா இடத்துலையும் மீனாவும் ராஜியும் தேடி பார்க்குறாங்க. ஆனால் அரசியை காணோன்னு அவங்களுக்கு தெரிய வருது. வெளியில் வந்து பார்க்க சுகன்யா இன்னும் அரசி வரலை. அப்போ குமார் திட்டம் போட்ட மாதிரியே செஞ்சுட்டானா, எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு ரொம்ப பதட்டமாக நிற்கிறாங்க. இதை பார்த்த மீனாவுக்கு சந்தேகம் வருது. எதுக்காக குமரவேலோட வீட்டையே பார்த்துட்டு இருக்காங்க இந்த சுகன்யா? ஒரு வேளை இவங்க எதுவும் புதுசாக திட்டம் போட்டுட்டாங்களா? எவ்வளவோ நான் சொல்லியிருக்கேன் அரசிக்கிட்ட யார் பேச்சையும் கேட்காத, ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட சொல்லுன்னு. ஆனால் இப்போ அரசி காணோன்னு சுகன்யா கிட்ட கேட்டாலும் உண்மையை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்த சுகன்யா குமரவேலுக்கும் சக்திவேலுக்கும்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி உண்மையை கண்டுபிடிக்க? அரசி எங்கே போயிருக்கான்னு தெரியல. அரசி வீட்டில் இல்லைன்னு இங்கே அத்தைக்கிட்டையும் இங்கே பாண்டியன் மாமா கிட்டேயும் சொன்னால் பெரிய பிரச்சனையாயிரும். அப்புறம் மாமாவுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன செய்ய, என்ன ராஜி செய்யன்னு கேட்கும்போது இங்கே ராஜி சொல்கிறாங்க, இல்லை என் அண்ணன் தான் கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனை செஞ்சுருப்பான்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் பார்ப்போம், என் அண்ணன் சித்தப்பான்னு யாராவது வெளியில் வராங்களான்னு. அப்படி இல்லைன்னா நாம தாங்க துணிஞ்சு ஏதாவது செய்யணும். ஏன்னா கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட இந்த குமரவேலும் சக்திவேலும் ஏதாவது திட்டம் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு இந்த சுகன்யா தான் உதவி செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதான் இவங்களை இவங்க வந்து இவ்வளோ பதட்டமாக இருக்காங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே அப்பத்தாவா பார்க்க போன பழனிவேல் அங்கே பேசிட்டு அங்கே சக்திவேலோட வீட்டிலேருந்து வெளியில் வராரு. அந்த சமயம் இங்கே ராஜி சித்தப்பா வெளியில் வராரு. நான் போய் கொஞ்சம் பேசிட்டு வரேன் அக்கா, இருங்க அப்படின்னு மீனாவை அங்கேயே நிப்பாட்டிட்டு பழனிக்கிட்ட போய் பேசுகிறாங்க. சித்தப்பா, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு தானே போயிட்டு வரீங்கன்னு கேட்க, ஆமாம்மா உன் அப்பத்தாவை பார்த்துட்டு வரேன். ஆமாம், நீ ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்க, ஏதாவது பிரச்சனையாம்மா ராஜின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வீட்டில் எல்லாரும் இருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது, எல்லாரும்னா யாரை பற்றி கேட்குற? ஆமாம், முத்துவேல் அண்ணனும் சக்திவேல் அண்ணனும் பேசிகிட்டு இருந்தாங்க, மற்றபடி எல்லாரும் வீட்டில் இருக்காங்க. ஆனால் குமார் தான் ஏதோ ஃப்ரெண்டை பார்க்க போயிருக்கானா, மற்ற எல்லாருமே வீட்டில் தாம்மா இருக்காங்க. குமார் இன்னைக்கு வரமாட்டான் போல, நாளைக்கு தான் வருவானா, ஃப்ரெண்டை பார்த்துட்டு அங்கேயே தங்கியிருப்பான் போல. என்னம்மா பிரச்சனை அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் கொஞ்சம் உங்ககிட்ட பேசலாமேன்னு வந்தேன். வீட்டில் என் அம்மா அப்பா எல்லாரும் நல்லா இருக்காங்களேன்னு கேட்க, எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க, ஆனால் நீ என்னவோ பேசுகிறது சரியில்லையே, ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட சொல்லுமா ராஜின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு குமரவேல் அங்கே வீட்டில் இல்லைன்னு ராஜி கண்டுபிடிக்கிறாங்க. உடனே மீனா கிட்ட போய் சொல்கிறாங்க, அக்கா நம்ம நினச்ச மாதிரியே குமார் தாங்க்கா திட்டம் போட்டிருக்கான். பழனி சித்தப்பா அப்பத்தாவை பார்த்துட்டு வந்தாங்க, எதுவுமே தெரியாத மாதிரி அவர்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு குமார் வீட்டில் இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ சுகன்யா சித்தி உதவியால் எவ்வளவோ ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு போல. என்னக்கா செய்ய, இங்கே நம்ம வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொன்னால் பெரிய பிரச்சனையாயிரும், மாப்பிள்ளை வீட்டுக்கு தெரிஞ்சால் கல்யாணமே நின்றோம். பேசாமல் குமரவேலை நம்ம அப்பவே நம்ம விஷயத்தில் தலையிட்டப்பவே போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுருக்கணும். என் அண்ணன் போனால் போதுன்னு நினச்சேன், ஆனால் இவ்வளோ தூரத்துக்கு இந்த குமரவேல் வந்து செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அக்கா நீங்கள் வாங்க, நம்ம ரெண்டு பேருமே இங்கே அரசியை கண்டுபிடிக்கணும், யாருக்கும் தெரியாமல் அரசியை வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வரணும். குமார் மட்டும் இல்லை, யாராலையும் அரசிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுக்கா அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. ராஜியும் மீனாவும் யாருக்கும் தெரியாமல் போலீஸை பார்க்க போகிறாங்க. போலீஸ்கிட்ட ரொம்ப தெளிவாக நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சார், என்னை பற்றி தெரியும், நான் எங்கே வேலை பார்க்குறேன்னு தெரியும் சார், நான் பொய் சொல்லலை அப்படின்னு மீனா ஆரம்பிக்கும் போதே அங்கேருந்த போலீஸும் மீனாவை பற்றி ஏற்கனவே தெரிஞ்சதால் நீங்கள் சொல்கிறது உண்மைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் குமரவேல் அந்த முத்துவேல் சக்திவேல் வீட்டில் உள்ளவங்களாச்சே, அவங்க பெரிய குடும்பம், அவன் அப்படி செஞ்சிருப்பான்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்க, ஏற்கனவே கோயிலுக்காக நாங்கள் வெளியூருக்கு போயிருந்தோம், அங்கேயும் அரசியை பார்க்க வந்து பெரிய பிரச்சனை பண்ணிட்டான். அப்போவே நாங்கள் போலீஸ்கிட்ட மாட்டி விடணும்னு நினச்சேன், அங்கேருந்து எப்படியோ வந்துட்டான் சார். ஆனால் இப்போ அரசி அவனை விரும்பினது பெரிய தப்புன்னு அவ பாட்டுக்கு படிப்புண்டு இங்கே கல்யாண ஏற்பாடு செய்கிறதுனால எங்கள் மாமா பேச்சையும் அத்தை பேச்சையும் கேட்டு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சா இவன் இப்படி மறுபடியும் வந்து பிரச்சனை செய்கிறான். ஏற்கனவே அரசி குமார விரும்பினது உண்மை, ஆனால் நம்பி ஏமாந்துட்டா. மறுபடியும் இந்த குமார் வேண்டான்னு முடிவெடுத்த அரசி பின்னாடியே வந்து பிரச்சனை செய்கிறது என்ன சார் நியாயம் இருக்குது? இந்த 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 விஷயம் வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாது, எனக்காக உதவி செய்யுங்க சார் அப்படின்னு மீனா கேட்க, உடனே மீனா சொன்னதுனால அங்கே இருக்க போலீஸும் இங்கே மீனா சொன்ன மாதிரியே யாருக்கும் தெரியாமல் அந்த குமார் இப்போ எங்கே இருக்காரு அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க.
குமார் இருக்கிற இடத்த யாருமே கண்டுபிடிக்க முடியாதுன்னு குமார் நினச்சாலும் மீனா முத்துவோட போலீஸும் சரியான நேரத்துக்கு அங்கே வந்து குமாரை கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே எல்லாரும் தேடிட்டு இருக்கும்போது அரசியை கூட்டிகிட்டு வந்து பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்ச குமார் போட்ட திட்டத்தை ஒன்று இல்லாமல் செய்கிற மாதிரி மீனா போலீஸோட அங்கே போய் நிற்க இங்கே அரசி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. குமார் போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிறாரு. உடனே ராஜி அங்கே குமரவேலை பார்த்து பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. நீ எல்லாம் என் அண்ணன்னு சொல்ல அசிங்கமாக இருக்குது. இப்படி விருப்பமே இல்லாத அரசியை இங்கே கூட்டிகிட்டு வந்து என் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சதுக்கப்புறமா நீ என் அண்ணனாக இருந்தா என்ன, யாராக இருந்தா என்ன, தப்பு செஞ்சது நீ, அதனால் நாங்கள் போலீஸை கூட்டிகிட்டு வந்திருக்கோம், பதில் சொல்லு, இனியாவது திருந்துவியா இல்லையா? இப்படி அரசியை கூப்பிட்டு வந்து நீ என்ன வேணாலும் செய்யலாம், என் குடும்பத்தை அவமானப்படுத்தலாம்னு திட்டம் போட்டால் பார்த்துட்டு நானும் மீனாக்காவும் சும்மா இருப்போமா? நீ நினச்சது என்றைக்குமே நடக்காது குமார். அது மட்டும் இல்லை, அரசி நாங்கள் நினச்ச மாதிரியும் ஏற்பாடு பண்ண மாதிரியும் அரசிக்கு கல்யாணம் நடக்கும், நீ நினச்சது என்றைக்குமே நடக்காது அப்படின்னு ராஜி ரொம்ப கோபமாக பேச மீனா சொல்றது எல்லாமே உண்மை. இங்கே அரசி நல்லபடியாக மீனா கிட்ட வந்து நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அண்ணி நல்ல வேளை நீங்கள் ரெண்டு பேரும் வந்தீங்க, இல்லைனா இந்த குமார் என்னெல்லாம் என் பேசினா தெரியுமா? அங்கே வந்து பொய் சொல்லி ஏமாற்றி என் கல்யாணத்தை நிப்பாட்டணும், நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சி திட்டம் போட்டு என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டான். ஏன் அரசி இங்கே எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு கேட்குறாங்க. நான் தேவையில்லாத வேலையை செஞ்சுட்டேன், எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட மன்னிப்பு மட்டும் கேட்டுட்டு போன்னு இந்த குமார் வர சொன்னா நம்பி வந்து ஏமாந்துட்டேன் அண்ணி. நல்ல வேலை இதெல்லாம் உங்ககிட்ட முன்கூட்டியே சொல்லியிருந்தா எனக்கு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. சரியான நேரத்தில் நீங்களும் ராஜி அண்ணியும் வந்ததுனால தான் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இப்போதைக்கு இங்கே போலீஸையும் கூட்டிகிட்டு வந்து இந்த ஏமாற்றி பொய் சொல்லி நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்ச இந்த குமர வேலையை மாட்டி விட்டுட்டீங்க. எனக்கு இப்போ தான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. நான் வீட்டில் இல்லைன்றது அம்மா அப்பாவுக்கு தெரியுமா? இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா அண்ணி அப்படின்னு அழுதுகிட்டே அரசி கேட்க உடனே மீனா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட நீ முன்னாடியே சொல்லியிருந்தா இவ்வளோ தூரம் நீ வந்து அழுதுட்டு இருக்க வேண்டிய நிலமை வந்திருக்காது. நீ வீட்டில் இல்லைன்னு எனக்கும் ராஜிக்கும் மட்டும்தான் தெரியும். அதனால தான் குமார் மேலே சந்தேகப்பட்டு எனக்கு தெரிஞ்ச போலீஸ்கிட்ட உண்மை எல்லாத்தையும் சொல்லி உதவி கேட்டேன். இப்போ வரைக்கும் இங்கே நடந்த எதுவுமே யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி இதெல்லாம் நடந்ததை பற்றி நீ வெளியில் சொல்லாத. நான் நாங்கள் வந்துட்டோம்ல, எந்த பிரச்சனையும் வராது. இந்த குமரவேல் மட்டும் இல்லை, அந்த சக்திவேலும் சேர்ந்து போடுற திட்டம் எதுவுமே நடக்காது. இவங்க ரெண்டு பேரை மட்டும் இல்லை, அந்த சுகன்யாவையும் நம்பி நீ ஏமாந்து போயிருக்காத. நீ நல்லபடியாக இருக்கணும் தான் கல்யாண ஏற்பாடு செய்கிறாங்க. நீ முதல்ல கிளம்பு. இதை பற்றி நீ உன் அம்மா அப்பான்னு யார்கிட்டையுமே சொல்ல வேண்டான்னு நல்லபடியாக போலீஸில் அந்த குமரவேலை மாட்டி விட்டது மட்டும் இல்லாமல் அரசிக்கு எந்த பிரச்சனையும் வராமல் மீனாவும் ராஜியும் யாருக்கும் தெரியாமல் நடந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சு வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அரசி மீனா கிட்டையும் ராஜி கிட்டையும் அழுதுகிட்டே மன்னிப்பும் கேட்குறாங்க. அவங்க செஞ்ச உதவிக்கு நன்றி சொல்கிறாங்க.